நாம வாழ்கிற இந்த உலகத்தில் நகரம் அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பு, பெரிய பெரிய பில்டிங்கு, அங்கே போக முடியாது, கூட்ட நெரிசல், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும். நகரம்னாலே ரொம்ப டைட்டாக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த உலகத்தில் ஏழு நகரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் கூட வசிக்காம அதுக்கும் குறைவான மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு ஏழு நகரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஏழு நகரத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க, நாம் அந்த ஏழு நகரத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா குரோட்டியா. குரோட்டியாவில் உள்ள ஹம் நகரம். இந்த நகரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகரத்தில் மொத்த மக்கள் தொகையே வெறும் முப்பது பேர் தான். வெறும் முப்பது பேர் தான் அந்த நகரத்திலே வசிக்கிறாங்க. இங்கே என்ன அவங்களுக்கு அதிகப்படியான வருமானம் பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் வந்து இங்கே அதிகமாக வந்து போகிறாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க அமைச்சிருக்கிற ஒரு கவர் கோபுரமும் ஒரு மணியும் தான். அந்த ரெண்டு விஷயத்தையும் பார்க்கறதுக்காக உலகத்துல இருந்து நிறைய மக்கள் வந்து அங்கே வந்து போகிறாங்க. இது மூலியமா தான் அவங்களுக்கு வருமானமும் கிடைக்குது. அங்கே இருக்கிற முப்பது பேர் தான் அந்த நகரத்திலே வசிக்கிறாங்க. ஒரு நகரத்துக்கே அவங்க முப்பது பேர் தான் டான். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆடம்ஸ் டவுன். அந்த ஆடம்ஸ் டவுன்ன்றது பார்த்தீங்கன்னா அது பல தீவுகளை அடக்கியது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தீவுகள் மட்டும்தான் மக்கள் வசிக்கிறாங்க. அங்கே எத்தனை பேர் வசிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே ஒரு ஐம்பது பேர் தான் வசிக்கிறாங்க. அதிகபட்சமாக நூறு பேர். இதுக்கு மேலே அங்கே மக்கள் தொகையே இல்லை. இந்த நகரத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுலா பயணிகள் தீவுகளை சுற்றி பார்க்க வர அந்த சுற்றுலா பயணிகள் மூலியமாக தான் அதிகப்படியான வருமானமும் அந்த நகரத்துக்கு கிடைக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே ரொம்ப கம்மியான மக்கள் வாழக்கூடிய ஒரு நகரம். அதில் இது ரெண்டாவது இடத்த பிடிக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கெருல்மூட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வா இந்த நகரத்தில் வாழக்கூடிய மக்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறு பேர் தான் வந்து இந்த நகரத்திலே வாழ்கிறாங்க. அங்கே வந்து அந்த நாள கலைநயத்தோடு கட்டப்பட்டிருக்கிற கட்டிடங்கள் அதிக அளவில் இருக்குது. ஸோ அதை பார்க்கறதுக்காக வெளிநாட்டு பயணிகள் சுற்றுலா இங்கே வராங்க. ஸோ அதுதான் இங்கே வந்து பெரிய அவங்களுக்கு ஒரு வருமானமாகவும் இருக்குது. ஸோ இந்த நகரத்தில் வெறும் இரநூறு பேர் தான் வாழ்கிறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வாடிகன் சிட்டி நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் குறைவான மக்கள் தான் வாழ்கிறாங்க. அதிகப்படியான மக்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறுக்குள்ள இருக்கலாம். அவ்வளோதான் அளவான மக்கள் இங்கே இருக்காங்க. இந்த நாட்டோட முக்கிய சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதிகப்படியான கிறிஸ்துவர்கள் தான் வந்து இங்கே டூரிஸ்ட் பிளேஸாக வந்து போகிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நாடு அவங்களுக்கு ஒரு இறையாண்மை மிக்க நாடாக வந்து இருக்குது. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கிறிஸ்துவர்கள், உலக கிறிஸ்துவர்கள் வந்து இந்த நாட்டுக்கு வந்து போகிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. ஒரு பெரிய சுற்றுலா தலமாக வந்து இது இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது மொத்த அளவு, இந்த வாட்டிகன் சிட்டியோட மொத்த அளவு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ஏக்கர், அவ்வளோதான். அவ்வளோ இடத்துல தான் இந்த வாட்டிகன் சிட்டி இருக்குது. ஆயிரத்துக்கும் குறைவான மக்கள், ஆயிரத்தி நூறு மக்கள், அவ்வளோதான். ஆயிரத்தி நூறுலேருந்து தொள்ளாயிரத்துக்குள்ளே தான் இங்கே மக்களே இருக்காங்க. இந்த நகரமும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சிறப்பு மிக்கதாக இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கக்கூடிய கிரீன்வுட். இந்த நகரம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஆயிரம் பேருக்கு குறைவான மக்கள் தான் வசிக்கிறாங்க. இதில் சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இரண்டு சுரங்க நகரங்கள். அதாவது அவங்க சுரங்கத்தாலேயே பார்த்தீங்கன்னா அந்த நகரங்களை அமைச்சிருக்காங்க. அதுதான் இதோட சிறப்பு. இதனால தான் அங்கே சுற்றுலா பயணிகள் அளவுக்கு அதிகமாக போகிறாங்க. அதுதான் அவங்களுக்கு நல்ல வருமானத்தை ஈட்டி தருது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செயின்ட் டேவிட்ஸ் அப்படின்ற நகரம் இருக்குது. இந்த நகரம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப பழமையான ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்த கத்தீட்ரல் வந்து அந்த நகரத்தில் இருக்குது. இதுதான் அந்த நகரத்தோட மிக சிறந்த அம்சமாக பார்க்கப்படுது. இதனாலேயே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான டூரிஸ்ட்டுகள் வந்து அங்கே வராங்க. வெளிநாட்டில் வந்து வந்து பயணம் செஞ்சு அதை பார்க்கணும் அப்படின்றதுக்காக வராங்க. இதுதான் அந்த நாட்டுக்கு, அந்த நகரத்துக்கும் நல்ல வருமானத்தை கொடுக்குது. இந்த நகரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வரலாற்று சிறப்பு மிக்க விஷயங்கள் தான் இந்த நகரத்தில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நகரத்தில் சிறப்பு அம்சம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா கஃபேக்கள், ஹோட்டல்கள், இதெல்லாம் வந்து நிறைய ரூல்ஸ் விதிமுறைகள் வந்து அந்த அந்த காலத்து விதிமுறைகள் மாதிரி அமைச்சிருக்காங்க. இதனாலேயே வந்து அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்து இந்த நகரத்துக்கு வராங்க. அதுவே அவங்களுக்கு பெருத்தளவில் வருமானத்தை கொடுக்குது. லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹமில்டன். இது வந்து பெர்முடாவின் தலைநகராக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். இந்த நகரம் வந்து பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் கடலில் பிரிட்டிஷ் தீவுகளுக்கு நடுவில் இந்த விஷயம் இந்த நகரம் இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை வந்து ஆயிரத்துக்கும் குறைவாக தான் இருக்குது. இந்த நகரத்திலும் பார்த்தீங்கன்னா வரலாற்று மிக்க பழமை மிக்க கத்தீட்ரல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை பார்க்கறதுக்காகவும் வராங்க. அது மட்டும் இல்லாமல் இது பல்வேறு நாடுகள் வந்து வணிக ரீதியாக பார்த்தீங்கன்னா துறைமுகங்கள் நிறைய இருக்கிறதுனால இதில் துறைமுக அதை அதை பார்க்கறதுக்காகவும் பார்த்தீங்கன்னா நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து இங்கே வராங்க. அதுவே இவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய நாடாக இருக்குது. ஸோ வரல நம்ம நம்ம ந நம்ம உலகத்திலே பார்த்தீங்கன்னா ரொம்ப நகரங்கள் குறுகிய நகரங்களாக இருக்குது. அதுலேயும் ரொம்ப மக்கள் தொகை குறைவான நகரங்களாக இருக்குது. ஏன்னா நகரம் அப்படின்னு சொன்னாலே பரபரப்பு தான். அங்கே போனோம்னா நகர வாழ்க்கை அப்படின்னாலே ஒரு பரபரப்பு மிக்க வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஸோ நம்ம மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற நம்ம இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா நகரங்களை நோக்கி தான் வந்து மக்கள் வந்து கிராமத்துலேருந்து படையெடுப்பாங்க. ஸோ நகரத்துக்குள்ளே போனோம்னாலே எல்லாருக்கும் சொல்லுவாங்க, அப்பா சிட்டிக்கு போயிட்டு வந்தேன், ஒன்றுமே முடியல, செம டைட்டு, செம பிஸி அப்படின்ற மாதிரி ஒரு அலைச்சல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி இருப்போம். ஆனால் இந்த உலகத்துலேயும் பார்த்தீங்கன்னா இப்படி முப்பது பேர், நூறு பேர், ஆயிரம் பேர், அதிகபட்சம் ஆயிரம் பேர் தான் இருக்காங்க. ஸோ முப்பதுலேருந்து ஒரு ஆயிரம் பேருக்குள்ள ஒரு நகரத்தில் இருக்காங்கன்னா அந்த நகரம் எவ்வளோ அமைதியாக இருக்கும். ஸோ இந்த நகரங்கள் எல்லாமே அமைதியாகவும் இருக்குது, பாதுகாப்பாகவும் இருக்குது, செழிப்பாகவும் இருக்குது. அதை தான் இந்த பதிவில் நம்ம சொல்ல விரும்புகிறோம். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற அரிதான பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியும்.